கார்த்திக் பொன்னி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக மார்க்கெட் போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. வர வழியில் ஒருத்தவங்கள பார்க்குறாங்க. பொன்னி நீ எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இல்லை என்னோட பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதான் உன்னோட ஃப்ரெண்டுக்கு, அதுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வரியா பொன்னி அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கார்த்திக் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. குழந்தை எப்படி இருக்கா, அழகாக இருக்குது, நல்லா இருக்கியா, எல்லாமே கேட்டு விசாரிச்சுட்டு அப்படியே வராங்க. பார்த்தா பிரீத்தி அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பொன்னி பார்க்குறாங்க. என்ன பிரீத்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் அப்போ பார்த்துட்டாங்களா, ஒன்றா தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போகிறாங்க. அதுக்குள்ளே பிரீத்தி அப்படியே பொன்னியை பார்த்துட்டு ஒளிஞ்சிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஒளிஞ்சிட்டாங்க. இப்போ தானே பார்த்தேன், எங்கே காணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி எல்லா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக தேடுறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, எங்கே போனீங்க பொன்னி, வாங்க போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு பொன்னியை. பொன்னி சமையல் ரூமில் பணியாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு வெல்லம் வாங்கிட்டு வந்தேன், நாட்டு வெல்லம், அதனால தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் பண்ணி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பா சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆமாம் என்ன ஒரே வாசனையாக வருது, என்னது அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கேட்குறாரு. அதுவா பணியாரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்கிறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. ஆ சைடிஷ்காகும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கார்த்திக் வராரு. என்ன பணியாரமா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் எத்தனை பணியாரம் சுட்டீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. அதுவா ஒரு 2 வாட்டி நான் ஊற்றினேன், அப்போ வந்து ஒரு 20 இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 20 இல்லை இல்லை இதில் 19 தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. அப்படியா, இல்லையே, இல்லை என் கையில் ஒரு பணியாரம் இருக்குது பார்த்தீங்களா, நான் இன்னும் ஹாட் பாக்ஸே ஓப்பன் பண்ணல, அதுக்குள்ளே என் கையில் பணியாரம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே மூர்த்தி சொல்கிறாரு, இல்லை அதில் 18 பணியாரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பணியாரம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து சக்தி வராரு. வந்த உடனே இருங்க இருங்க அதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி போகிறாங்க. போயிட்டு ஒரு பவுலில் அழகாக அந்த பணியாரத்தை வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி பணியாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, நல்லா இருக்கு பொன்னி, சூப்பராக இருக்குது பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் பிரீத்தியை பார்த்து சக்தி கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரீத்தி இன்னைக்கு ஆஃபீஸ் வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இல்லை இல்லை பிரீத்தி இன்னைக்கு லேட்டாக தான் வருவா, ஏதோ ஒரு பர்சனல் வந்து ஒர்க் இருக்கு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அப்படியா, அப்போ அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் எல்லாருமே தெரியும், ஆனால் இங்கே கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையை வந்துட்டு வீட்டில் சொல்லலாமா, சக்தி கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவை ஹாஸ்பிட்டல் வெளியே கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ஐயோ அந்த பொன்னி வந்து நம்ம 3 பேரையும் சேர்ந்து பார்த்துட்டா, நாம் கதை பேசிக்கிட்டு இருந்ததுனால இப்படி மாட்டிக்கிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அவள் கண்டிப்பாக கேள்வி கேட்பா, நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. அப்பாவுக்கு வேற இன்னும் 3 நாள் இங்கே ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஹாஸ்பிட்டல் வந்து தான் ஆகணும் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. சரி நான் வந்துட்டு ஏதாவது சொல்லி நான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி போகிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. ஐயோ கடவுளே, அந்த பொன்னி பார்த்துட்டு போயிட்டாலே கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ண போகிறா, பிரீத்தி எப்படி தப்பிக்க போகிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
பார்க்கலாம், நம்ம பொண்ணு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு போகிறாங்க. பிரீத்தி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பிடணும், கண்டிப்பாக அது எங்கள் அம்மா அப்பா இல்லை, நான் ஹாஸ்பிட்டலே போகல அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு பிரீத்தி ஒரு பக்கம் யோசிச்சுட்டே வராங்க. பொண்ணு யோசிக்கிறாங்க, எதுக்காக அவங்க அம்மா அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க, இருந்தாலும் கண்டுபிடிக்கல, அம்மா அப்பா கிடைக்கல, எதுக்காக போய் சொல்லிட்டு இருக்காங்கன்னே தெரியலையே. ஆனால் ஃபோன் பண்ணும்போது எங்கள் அம்மா அப்பா இல்லை இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ நம்ம நேர்லேயே பார்த்துட்டோம், சரி வரட்டும் நம்ம கேட்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு வராங்க. கார்த்திக் சொல்கிறாரு, பணியாரம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, உங்களால் மட்டும்தான் இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்குறாரு சக்தி. பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு, இவனுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் பொன்னி பின்னாடியே சுற்றிட்டு இருக்கு தான் இவனுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான், எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு மனசில் நினைக்கிறான். வர கோவத்துக்கு இவனுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பொன்னி ரொம்ப சந்தோஷமாக கார்த்திக் கிட்ட பேசிகிட்டு இருக்காருங்க. இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பணியாரத்தை பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.